வருண், நான் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோ.
ம். ம். ஓகே.
கண்மணி அன்போடு சிபி எழுதும் கடிதமே.
கண்மணி அன்போடு சிபி எழுதும் கண்மணி அன்போடு சிபி எழுதும் கடிதமே.
ஓ, பாட்டாவே படிச்சிட்டியா?
இதெல்லாம் பாட்டுன்னு சொன்னீங்கன்னா யாராவது நம்புவாங்களா? சரி, கண்மணி யாரு?
அது வந்து ஒரு ஃப்ளோக்கு நான் சொன்னதுதான்.
சரி.
ஆனா என்னன்னா, ஒரு முக்கியமான தலைவர், நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து ஒரு சைட்ல பாத்துட்டு இருந்தா கூட சைட்ல பாட்டும் வந்து எழுதியிருக்காருப்பா.
ம். ம். பாட்டு எழுதியிருக்காரா? ஆமா.
பாட்டு ஒண்ணு பாட போறேன் நான் தான்.
பாட வேற செய்வாரா? ஐயோ.
பாடல, எழுதியிருக்காரு.
எழுதியிருக்காரு. ஆனா ஒரு பக்கம் மணிப்பூர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, பல மாநிலங்களையும் பல பிரச்சனைகள் இருக்கு.
ஒருவேளை மணிப்பூரை பத்தி பாட்டு எழுதியிருப்பாரா உட்காந்து?
என்ன பாட்டு அது? என்ன எழுதியிருக்காரு?
சரி, நான் ஷோக்குள்ள போய் சொல்லிடுறேன் அது என்ன பாட்டுங்கிறத.
ஓகே.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Manipur கடந்த 1.5 மாதமாக பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. தினந்தோறும் பொதுமக்கள் வந்து துப்பாக்கியால சுடப்படுறாங்க கலவரக்காரர்களால. கட்டுப்படுத்தவே முடியல. அங்க இருக்கிற மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி. மத்திய அரசு பிஜேபி, மாநில அரசும் வந்து பிஜேபி தான்.
ம்.
பிரேன் சிங் தான் அங்க வந்து சிஎம்மா இருக்காரு. அங்க இருக்கிற நேத்து மணிப்பூருடைய அமைச்சர் ஒருத்தவங்களுடைய வீடே தாக்கப்பட்டது. அந்த பெண் அமைச்சர் இது பயந்து போய்லாம் சொன்னாங்க, எனக்கு பாதுகாப்பே இல்லை, தயவு செஞ்சு எல்லா கலவரத்தை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு அமைச்சர் அவங்க தான் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழல்ல இருக்காங்க. பட் அவங்களே கட்டுப்படுத்த முடியல.
ம்.
நேத்து என்ன நடந்திருக்குன்னா, ராஜ்குமார் ரஞ்சன் சிங் அவருடைய வீடு வந்து எரிக்கப்பட்டிருக்கு. 1000 பேர் சூழ்ந்து அந்த வீட்டை வந்து எரிச்சிருக்காங்களாம்.
ம்.
நல்ல வேளை அவர் வந்து அமைச்சர் அங்கே இல்ல, கேரளால ஒரு மீட்டிங்கா வந்திருக்காரு.
ம்.
அவரே வந்து கலவரத்தை கட்டுப்படுத்தணும், தேவையில்லாம 2 பேரும் மோதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன பிரச்சனைனா, குக்கி இனம் பழங்குடியின பட்டியல இருக்காங்க, மெய்ட்டி இனம் நாங்களும் பழங்குடியின பட்டியல வருவோம்னு சொன்னதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையுமே. ஆனா மத்திய அரசு ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அமைச்சருடைய அந்த வீடு எரிக்கப்பட்ட அந்த காட்சிகள்லாம் பாக்குற பதவிப்பா இருக்கு.
ம்.
ஏதோ ஒண்ணு ஆயிருந்ததுன்னா என்ன நடக்கிறது?
ஆமா, மத்திய இணையமைச்சர் வீடும் எரிஞ்சு போயிருக்கு. இன்னொரு பக்கம் மாநில அமைச்சர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இதுக்கிடையில இராணுவத்தோட முன்னாள் லெப்டினன்ட் ஜெனரல் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு, நிஷிகாந்த் சிங் அப்படிங்கிறவர்.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஓய்வு காலத்துல இருக்கேன், என் பணியெல்லாம் முடிச்சுட்டு ஓய்வு காலத்துல இருக்கிற ஒரு சாதாரண இந்தியன் தான் நான்.
ம்.
ஆனா மணிப்பூர்ல என்னால நிம்மதியாவே வாழ முடியல. எப்ப வேணா யார் வேணாலும் கொல்லப்படலாம், எப்ப வேணா யாரோட சொத்து வேணாலும் சூறையாடப்படலாம்ங்கிற நிலைமை தான் இங்க இருக்கு.
ம்.
லிபியா நாட்டிலேயோ இல்ல சிரியா நைஜீரியா நாட்டிலேயோ இருக்க மாதிரி தான் மணிப்பூர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்காரு.
ம்.
அதுதான் தொடர்ச்சியா அவங்களால கட்டுப்படுத்தவே முடியல பிஜேபி அரசாங்கத்தாலங்கிறது தான் இதுல வெட்ட வெளிச்சமா தெரியுது.
ம்.
இந்த முதல்வன் படத்துல ஒரு டைலாக் வரும்ல, ஒருத்தன் என் சாதிக்காரன், இன்னொருத்தன் எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச கட்சிக்காரன், மாணவர்கள் மேலையும் கை வச்சிடாதங்கிற மாதிரி தான் அங்க ஹேண்டில் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இவங்களே தான் அப்படி அமைதியா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது வெளியே இருந்து பார்க்கும்போது.
ஆமா, சரி, ஒரு வாரம் ஓகே கட்டுப்படுத்திடலாம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
அமித்ஷாவே வந்து எச்சரிக்கைலாம் விடுத்திருந்தாரு, யார் யார்கிட்டயாவது துப்பாக்கி வந்து கொடுத்துருங்க அப்படின்னாங்க.
ஆமா.
பட் எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியலங்கிறதான் தெரியுது.
ம். ஆமா. அமித்ஷா அங்க போயிட்டு வந்தார்ல 4 நாள். இப்ப வந்து கட்ச் மாவட்டத்துக்கு போறாரு. குஜராத்ல உள்ள கட்ச். அங்க வந்து அந்த பிபோர்ஜாய் புயல் இருக்குல்ல, அது ஒரு பெரிய சேதத்தை தான் ஏற்படுத்திட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
பெரிய அளவுல உயிரிழப்புகள் இல்லைன்னா கூட காயம் அடைஞ்சிருக்காங்க நிறைய பேர். லேண்ட்ஸ்லைட்ஸ் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1000 கிராமங்களுக்கு வந்து மின்சாரம் தடைப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்
அமித்ஷா நேர்ல போய் ஆய்வு பண்றதா சொல்றாங்க. அந்த முழு டோட்டல் டேமேஜ் எவ்வளவு, எவ்வளவு கோடி சேதமாயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இனிமே தான் தெரியும்.
ஆமா, ஆயிரக்கணக்கான விளை நிலங்கள் வந்து சேதமாயிருக்கான் இந்த புயல்னால.
ம்.
மீண்டு வரணும். பிரதமர் மோடி இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனா வந்து பாடகி ஃபாலு இவங்க வந்து கிராமிய விருது பெற்றோடனே போன வருடம் மோடி வந்து சந்திச்சாங்க.
ஓகே.
அவங்க வந்து சிறுதானியத்தை பத்தி எனக்கு ஒரு பாடல் எழுதலாம்னு ஒரு ஐடியா இருக்கு, நீங்களும் உதவி பண்ணீங்கன்னா நம்ம சேர்ந்து எழுதலாம் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம். ம்ஹும்.
ஓகே ஆல்ரைட், நானும் வந்து எழுத தயாரா இருக்கேன்னு சொல்லிட்டு இப்ப பாடகி ஃபாலுவும் பிரதமர் மோடியும் சேர்ந்து அபண்டன்ஸ் இன் மில்லட்ஸ் அப்படிங்கிற தலைப்புல பாடல் எழுதியிருக்காங்க.
ஆ.
நேற்று இந்த பாடல் வந்து வெளியாயிருக்கு.
ஓ! ஓ! பாடலாசிரியராகிற தகுதியும் அவருக்கு இருந்திருக்கு பாருங்களேன்.
ஆமா, ஆளினால் அழகு ராஜாவா இருக்காரு.
கேமரா முன்னாடி நல்லா நடப்பாரு, அதெல்லாம் பண்ணுவாரு. இப்ப பாட்டும் எழுதுறாருன்னா அவருக்குள்ள ஒரு பன்முகத்தன்மை இருக்குங்கிறது தெரியுது.
ஆமா.
அதே மாதிரி இன்னொரு பிரச்சனை வந்து அந்த பிரதமரை வச்சே ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா வந்து நேரு அருங்காட்சியகம் மற்றும் நூலகம் வந்து டெல்லியில இருக்கு. இதோட பேரை வந்து பிரதமர்கள், அதாவது பிரதம மந்திரி அருங்காட்சியகம்ங்கிற மாதிரி மாத்திட்டாங்க.
ம்
இதை மாத்தினோம்னா காங்கிரஸ் இப்போ வந்து கடுமையா அதுக்கு எதிர்வினை ஆட்டியிருக்காங்க. அதை எப்படி மாத்தலாம், பேர் வந்து நேருவோட அந்த இது லெகசி தான் அதுல இருக்குது, அதை நீங்க ஏன் மாத்துறீங்க, உங்களுக்கு வரலாறே இல்லை, அதனாலதான் நீங்க வந்து இந்த மாதிரி வரலாறுலாம் அழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே வந்து கடுமையா பேசியிருக்காரு.
ம் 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 ம்
இந்த பக்கத்துல இருந்து உங்க பிஜேபில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அதுல எல்லா பிரதமர்கள் பண்ண விஷயமும் நாங்க வச்சுட்டு தான் இருக்கிறோம், அதனால பிரதமர்கள்னு இருக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் பார்த்தா லாஜிக்கா தான் தெரியும்.
ம்.
சரி, இப்போ குஜராத்ல நரேந்திர மோடி ஸ்டேடியம் இருக்கு, அதையும் பிரதமர் ஸ்டேடியம்னு மாத்தலாமே.
ஆமா. இல்ல அது வந்து ஒரு தனி மனிதர், அவர் கிரிக்கெட்ல பல சாதனைகள் பண்ணியிருக்காருல்ல.
ஓ, அதனால அவர் பேர் வச்சிருக்காங்களா?
பல விக்கெட்டுகளை எடுத்திருக்காங்கல்ல, வேற கட்சியில இருந்து பல எம்எல்ஏக்களை விக்கெட்டுகளா எடுத்து இந்த பக்கம் கொண்டு வந்தாங்கல்ல.
ஓ, இன்னொரு பக்கம் பாட்டு, இன்னொரு பக்கம் விக்கெட்டு. ஆமாப்பா, நீ சொன்ன மாதிரி எல்லா துறையிலயும் வந்து வித்தகரா தான் இருந்திருக்காரு பிரதமர் மோடி.
ஆமா.
டெல்லியில இருந்து கிளம்பி நியூயார்க் கிளம்புறாரு.
ம்.
21ஆம் தேதி சர்வதேச யோகா நிகழ்ச்சியில பங்கு பெறாரு.
ம்.
அவருடைய தலைமையில தான் நடக்க போகுதான்.
ஓகே.
நியூயார்க்ல அந்த ஐநா தலைமை இடத்துல வந்து நடக்க போகுது. அந்த எப்படி யோகா சொல்லி தர போறாங்க, அதுதான் எனக்கு டவுட்டா இருக்கு.
ஓகே. அந்த பாறையும் போகுதா?
அதுவும் போனாதான் தலைவன் நல்லா பண்ண முடியும் அப்படி படுத்துட்டு.
ஆமா. யோகா. ஆமா.
அதே மாதிரி 22ஆம் தேதி அமெரிக்க நாடாளுமன்றத்தை உரையாற்றுறாரு.
ம்.
அன்று இரவு ஜோ பைடன் வந்து வெள்ளை மாளிகையில பிரதமர் மோடிக்கு விருந்து கொடுக்குறாங்க.
ம்.
அப்புறம் அங்கிருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வருவாரு நீ பாப்ப, அதான் கிடையாது.
அ. ஆ.
அங்கிருந்து கிளம்பி எகிப்துக்கு போறாரு.
Okay, okay.
குடியரசு தினத்தன்னைக்கு வந்து எகிப்து அதிபர் வந்திருந்தாரு இந்தியாவுக்கு. அவர் வந்து எங்க நாட்டுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அவர் அங்கிருந்து கிளம்பி 24, 25 அங்க கிளம்புறாரு எகிப்து.
ஓகே. ஆமா. அவர் வந்து கூப்பிட்டு போம்போது மரியாதைக்கு நம்ம போக தானே வேணுங்கிற மாரி போறாரு.
ஆமா, சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு.
ஆ.
அப்படியே சூறாவளி சுற்றுப்பயணமா குஜராத் வந்து பார்க்கலாம் அவரு. ஏன்னா அவர் வந்து சிஎம் இருந்த ஒரு மாநிலம்.
ஏன்னா அங்க சூறாவளி. ம்.
இது மணிப்பூர்ல கலவரம் வந்துகிட்டு அங்க போய் பார்க்கலாம் அவரு.
ஆமா. அதெல்லாம் பார்க்கலாம்.
இதே வந்து பிஜேபி ஆளாத மாநிலத்துல மட்டும் ஒரு சின்ன வெடி வெடிச்சிருந்துன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், ஆட்சியை கலைச்சிருப்பாங்க இந்நேரத்துக்கு.
அவ்வளதான்.
அங்க மினிஸ்ட்ரி வீடே கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம். எரிஞ்சுகிட்டு இருக்கு.
என்னங்க சின்ன பிரச்சனை தான் இப்ப அணைச்சிருவோம் அப்படின்னு மாதிரி பேசுறாங்க.
பேசுறாங்க. ஆனா ரொம்ப நாள் ஆச்சு அந்த பிரச்சனை. அதுல முதல்ல கவனம் செலுத்தணும். இன்னொரு பக்கம் Madhya Pradesh, இங்க வந்து பிஜேபி தான் ஆண்டுகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அங்க வந்து பிஜேபியில பைஜ்நாத் சிங்னு ஒரு முக்கியமான தலைவர் இருக்காரு. இந்த ஷிவ்புரி அப்படிங்கிற இடத்துல வந்து இவர் பெரிய அரசியல் சக்தி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அங்க இருந்து காரை எடுத்துக்கிட்டு ஒரு 400 காரு கான்வாயா வருது அப்படியே வரிசையா 400 காரை 300 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்திருக்காங்க போபால் வரையும்.
ம்.
போபால் வரையும் வந்து அங்க அவரு காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாரு. ஸோ அங்கே மத்திய பிரதேஷ்ல வந்து காங்கிரஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் முன்னாள் முதலமைச்சர் கைலாஷ் ஜோஷியோட மகன் தீபக் ஜோஷி வந்து பிஜேபி பக்கம் இருந்து இந்த பக்கம் வந்தாரு. இப்போ இவரும் வந்திருக்காரு.
ம்.
இவர் ஆனால் வந்து 2020ல வந்து அந்த சிந்தியா இருக்கார்ல, ஜோதிராதித்ய சிந்தியா, அவர் அப்படியே தாவுனார்ல அந்த பக்கம் பிஜேபிக்கு.
ம்.
அப்போ போனவர் இப்போ திரும்ப வந்துட்டார் 2 வருஷத்துல.
23ஆம் தேதி எதிர்கட்சிகள்லாம் ஒண்ணு கூடி பாட்னால பேச போறாங்க.
ம்.
அனைவரும் இதை பத்தி எல்லாம் பேசுவாங்க. முன்கூட்டியே தேர்தல் வந்துச்சுன்னா நம்ம எப்படி அதை எதிர்கொள்றது அப்படின்னு.
ஆமா. ஆனா நம்ம ஷோவோட ஒரு நாள் பின்னாடி இருக்காரு நிதிஷ்குமார். நீங்க நேத்தே சொன்னீங்கல்ல முன்கூட்டியே வர வாய்ப்பு இருக்குன்ட்டு.
ஆமா, ஆனா ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு, நேத்து வந்து நிறைய பேர முக்கியமான நிர்வாகிகள் ஆட்சியில வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு.
அவர் சொல்லியிருக்காரு அவரும் இப்ப. ம். ம். ஓகே.
என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த 4-5 மாதங்களுக்குள்ளார நம்ம திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சென்று சேரணும், துரிதப்படுத்துங்கள் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காரு.
ம். ஓ! அப்ப 5 மாசத்துக்கிட்ட மக்களவை தேர்தல் வருது போல.
அதான் சீக்கிரம் போய் சேருங்க சேருங்க சேருங்கன்னு எல்லாம் துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. அதிகாரிகள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, நவம்பர்ல அல்லது டிசம்பர் கூட வரலாம்ங்கிற ஒரு பேச்சு இருக்கு. ஏன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், தேர்தல் ஆணையம் தயாராயிட்டாங்க, அடுத்த வருஷம் தயாராயிட்டாங்கன்னு.
ம்ஹ்ம். ம்.
பட் இல்ல, இந்த வருஷமே தயாராகிட்டு இருக்காங்கிறது புரியுது சில நடவடிக்கையை பார்த்தா.
ம். ஆமா.
மோடி வெளிநாடு கிளம்புனாருன்னா மாநிலத்துல கிளம்புவாங்கல்ல.
ம். ம்.
ஏன்னா மோடி ஜப்பான் போனப்ப ஸ்டாலின் வந்து கிளம்பி ஜப்பான் போனாரு.
ஓகே.
இப்ப வந்து அமெரிக்கா போறாரு.
ஆ.
இப்ப யார் கிளம்பியிருக்காருன்னா தமிழ்நாட்டுல இருந்து சென்னை மேயர் பிரியா.
ம்.
அவங்க வந்து இத்தாலி, பிரான்ஸ், ஸ்பெயினுக்கெல்லாம் போய் அந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை பத்தி பார்த்துட்டு வர போறாங்களாம்.
ஓ! யூரோப் டூர் போறாங்கன்னு நினைச்சேன்.
அதேதான், யூரோப் டூர் தான்.
ஓகே. வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அங்க இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்து இங்க சென்னையில அப்ளை பண்ண போறாங்களா?
ஆமா,
ஓகே. அப்ளை பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லதுதான்.
நல்லதுதான்.
ஓகே. இன்னொரு பக்கம் அந்த கலைஞர் உயர் சிறப்பு மருத்துவமனையை வந்து அன்னைக்கு திறந்து வச்சார்ல முதலமைச்சர் ஸ்டாலின். அதுல வந்து என்ன பிரச்சனை ஆயிருக்குன்னா, அந்த ஓமந்தூரார்ல இருப்பாங்கல்ல துறை தலைவர்கள், 14 துறை தலைவர்கள் வந்து இங்கே இருக்கிறாங்க கிண்டி சிறப்பு மருத்துவமனையில.
ம். ம்.
அவங்கள வந்து பேராசிரியர்களா நியமிக்கணும் 14 பேரை. அவங்க அங்க இருக்கவங்களே ஓமந்தூரார்ல இருக்கவங்களே பாத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம்.
ம் ம்
இது நிர்வாகத்துல பல சிக்கலை உண்டாக்கும் அப்படின்னு இப்ப வந்து சொல்றாங்க.
ஓகே.
இதனால பல குளறுபடிகள் ஏற்படலாம். அதனால கண்டிப்பா இதுல உடனடியா கவனம் செலுத்தணும். ஏன்னா திறந்துட்டோம், அவசர அவசரமா திறந்துட்டோங்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
ம்
அதுல சிறப்பா வந்து செயல்படணும்ல. அதனால தனித்தனியா துறை தலைவர்கள் நியமிக்கணும் கண்டிப்பா.
ஆமா, திறக்கிறப்பையும் நிறைய வந்து குளறுபடி தான் நடந்தது.
ம்.
யார் திறக்கிறது, ஜனாதிபதியா இல்ல ஸ்டாலினான்னு சொல்லிட்டு.
ம்.
இப்ப தொடர்ந்து 2 நாள் தான் ஆச்சு, அதுக்குள்ள இன்னொரு குளறுபடி நடக்குது அங்க.
ஆமா.
ஆமா, அங்க வர்ற நோயாளிகள் யாரும் பாதிக்கப்படாத மாதிரி துரிதமா நடவடிக்கை எடுக்கணும் தமிழ்நாடு அரசு.
ம்.
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு பிரச்சனை தான், இன்னொரு அமைச்சருக்கும் பிரச்சனை வர போகுது.
அப்படியா?
வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran, அவர் வந்து 2011ல இருந்து 2006 வரைக்கும் அமைச்சராக இருந்தாரு கலைஞர் கருணாநிதியோட அமைச்சரவையில.
ம்.
அப்போ வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டான்னு சொல்லி 2012 வழக்கு போடப்பட்டது.
ம்.
அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து விசாரணைக்கு வந்து விசாரணைக்கு வந்து இப்போ அந்த வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. 27ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ஓஹோ!
ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்துல நடக்குது அந்த வழக்கு.
ம்ஹும்.
இன்கேஸ் ஏதாவது ஆகலாம்.
இன்னொரு அமைச்சருக்கும் ஒரு செக் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்
ஆனா இந்த அமலாக்கத்துறை நடவடிக்கை இருக்குல்ல, அதையே RS Bharathi என்ன சொல்றாருன்னா, இதனால திமுகவுக்கு எந்த பெரிய சிக்கலும் இல்லை, அவங்க பாட்டு அவங்க வந்து இது பண்ணிட்டு போறாங்க, கட்சிக்கு இது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாருல, முதலமைச்சர் வந்து போய் பார்க்கல, எப்போ போய் பார்த்தாரு, கனிமொழி அரெஸ்ட் ஆனப்ப பார்த்தாராங்கிற மாதிரிலாம் பேசுறாரு.
ம்
அப்படிலாம் கிடையாது, அவர் திகார் சிறைக்கே போய் பார்த்துட்டு வந்தாரு.
ம்
அது மட்டும் இல்லாம இப்ப ஏன் போய் பார்த்தாங்க, முதல்வர் ஏன் போய் பார்க்கணும் Senthil Balaji அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு தொண்டரை வந்து உடம்பு சரியில்லைங்கும் போது போய் பார்க்கறது தப்பா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு RS Bharathi.
ம் இப்போ 2 கோடி தொண்டர்கள் நாங்கன்னு நினைக்கிறேன் திமுகல. அப்ப டெய்லி நிச்சயமா பல பேருக்கு உடம்பு சரியில்லாம அப்போ எல்லா பக்கமா போய்கிட்டு இருக்கிற முதல்வர் MK.
எல்லாம்
Stalin அமைச்சரவையில் ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு போய் பார்த்தாரு.
அதானே.
இன்னொன்னு வந்து கட்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு டேபிள் எல்லாம் போட்டு உட்கார்ந்து எங்களை தொட்டீங்கன்னா அவ்வளவுதான் பிச்சு போடுவோம் பிச்சுன்னு வீரவசனம் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு முதல்வர்.
ம். பேசிட்டு இருந்தாரு. அது இவர் இப்படி சொல்றாரு, முதல்வருக்கு தெரியாம சொல்றாரான்னு தெரியல. ஆனா வந்து கட்சிக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
Senthil Balaji ஜாமீன் கேட்டிருந்தாரு. அந்த ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு. அமலாக்கத்துறை வந்து 8 நாள்ல காவல் எடுத்து நீங்க விசாரிச்சுக்கலாம். ஆனா நிறைய கண்டிஷன் போட்டிருக்காங்க.
ம்.
ஹாஸ்பிட்டல் இருந்து அவரை வேற எங்கேயும் கூட்டிட்டு போக கூடாதான் காவிரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
ம்.
அதே மாதிரி அவரை துன்புறுத்தாம வந்து விசாரிக்கணுமா, மருத்துவத்துக்கும் எந்த இடைஞ்சலும் வந்து வரக்கூடாதான், 3ஆம் தர விசாரணை வந்து கூடவே கூடாதான், 3 வேளையும் சரியா உணவு வந்து கொடுக்கணுமா, குடும்பத்தினர் பார்க்க அனுமதி கேட்டாங்கன்னா அனுமதி வந்து கொடுக்கணுமா, ஆனாலும் நீங்க விசாரிச்சுக்கலாம்னு இருக்காங்க.
கூட. 8 நாள் வந்து உங்க கஸ்டடியில வச்சு விசாரிச்சுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆனா நீதிபதி வந்து 2 பக்கமும் பாதகம் இல்லாம தான் தீர்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கவனிச்சியா?
ஆமா, அந்த உத்தரவெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க.
தீர்ப்பு இல்ல அந்த
இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா, ஆளுநர் வந்து இந்த இதெல்லாம் வந்து நான் ஏத்துக்கிறேன், அந்த இலாக்காக்கள் மாற்றப்பட்டதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் வந்து முன்னாடி பரிந்துரை கடிதம் அனுப்பிச்சிருந்தாரு முதல்வர் MK Stalin.
ம்.
அதுல நீங்க வந்து அரெஸ்ட் ஆனதெல்லாம் நீங்க குறிப்பிடவே கிடையாது, உடம்பு சரியில்லைன்னு மட்டும் தானே இருக்கு, ஆளுநருக்கு நீங்க தவறான தகவல் தரீங்களான்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிட்டாரு.
ம். ம்.
அப்புறம் பொன்முடி நீண்ட அறிக்கை வந்து கொடுத்திருந்தாரு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஓகே இந்த ரெண்டு பேரையும் நான் ஏத்துக்கிறேன், ஆனா Senthil Balaji அமைச்சரவையில இருந்து நீங்க தூக்கணும், அவரை நான் ஏத்துக்கலாம் ஆமான்ட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காரு ஆளுநர்.
ம். ஆமா, ஆமா. என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னாரு. இருந்தா கூட வந்து இப்ப என்ன தமிழ்நாடு அரசு சார்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலாக்கா இல்லாத அமைச்சரா வந்து Senthil Balaji தொடருவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இலாக்கா இல்லைன்னா எதுக்கு அமைச்சர் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரலாம்.
ம்
இருந்தாலும் அவங்க வந்து அவர் இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படலை, அதனால அமைச்சரா தொடருவாருங்கிற மாதிரி திமுக தரப்புல சொல்றாங்க.
ஆமா, இலாக்கா இல்லைன்னா ஒரு சாதாரண எம்எல்ஏ மாதிரி தான் வருமே.
ம். ம்.
எம்எல்ஏக்கு நிறைய பவர் இருக்கு. நான் சொல்றேன் அமைச்சரை கம்பேர் பண்ணி சொல்றேன்.
ஓகே. ஓகே.
ஏன்னா அப்பா பாத்துக்கோ, அப்ப கூட நீ வந்து கீழே இருக்கலாம், நாங்க பார்த்து பேசுறோம் அமலாக்கத்துறை கிட்ட ஃப்ளோல எதுவும் சொல்லிடக்கூடாது.
ம். அப்படின்னு ஒரு
ஆமா.
அந்த மாதிரி போயிட்டு இருக்கு போல. ஆனா இதே மாதிரி ஒரு சம்பவம் வந்து 1991, 96 அந்த டைம்ல வந்து முன்னாள் முதலமைச்சர் Jayalalithaa அவங்க பீரியட்ல வந்து 94ஆம் ஆண்டு வந்து சில அமைச்சர்களோட இலாக்காக்கள்லாம் மாத்திருக்காங்க.
ம்
அவங்க மாத்திட்டு
ஆமா ஆமா, நவம்பர் 8ஆம் தேதி சென்னாரெட்டிக்கு அமைச்சரவையை மாத்தணும்னு சொல்லிட்டு சில பேரை பரிந்துரை கடிதம் எழுதி அனுப்பியிருக்காங்க.
ம்.
அவர் நவம்பர் 15 வரைக்கும் முடிவு பண்ணவே இல்லை.
ம்.
மம்மி பார்த்தாங்க, நவம்பர் 16ஆம் தேதி அவங்களே அறிவிச்சிட்டாங்க, சட்டத்துல இடம் இருக்கு, படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்ட்டாங்க சென்னாரெட்டிக்கு.
ம். அதுதான் பாத்துக்குங்க, எங்களுக்கு வந்து அரசு அலுவல் ரீதியா எனக்கு அதிகாரம் இருக்கு, அதை பத்தி தான், அதை வச்சுதான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அதே அந்த சட்டத்தை வச்சுதான் இவங்களும் பண்ணியிருக்காங்க.
ஆமா, அதிமுக வழியில திமுக பயணம் செய்கிறது, Jayalalithaa வழியில ஸ்டாலின் வந்து பயணிக்கிறாருங்கிறத இந்த சப்ஜெக்ட்ல நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
ம். வழியில் ஸ்டாலின். ஓகே.
அதே மாதிரி Vijay யார் வழியில பயணிக்கிறாரு? ரஜினி வழியில பயணிக்கிறாரா?
Vijay
இப்படிதான் படம் வரதுக்கு முன்னாடி ஹைப் கொடுத்துட்டே இருந்தாரு தலைவர், கடைசியில வந்து கிளம்பிட்டாரு.
அவர் வரல. ஆமா, ஆனா இவர் கொஞ்சம் இவரோட அந்த சயின்ஸ்லாம் பார்க்கும்போது ஏதோ வருவாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
ம்
இன்னைக்கு வந்து அவர் வந்து அந்த மாணவர்கள் +2 இப்ப 10th வந்து முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களை வந்து அந்த RK conventional சென்டர்ல வந்து நேர்ல கூப்பிட்டு காசோலை எல்லாம் கொடுத்துருக்காரு.
ம்
அந்த 25,000, 15,000, 10,000ன்ட்டு அந்த முதல் 3 இடங்களுக்கு அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசுறாரு.
ம்
அதுக்கு முன்னாடி என்ன பேசுறாருன்னா, இன்னைக்கு வந்து நிறைய FAKE NEWS இருக்கு, சோசியல் மீடியா ஃபுல்லா FAKE NEWS தான் இருக்கு, அதுல நீங்க சிக்கிக்காதீங்க, நிறைய தலைவர்களை படிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ஆமா ஆமா, ஃபேக் நியூஸ் வந்து பார்க்காம இருக்கணும்னா இம்பர்ஃபெக்ஷன் மட்டும் பாருங்க, உண்மையான நியூஸ் தான் கொடுக்குறோம். அவர் சொல்ல நான் சொல்றேன்.
ஓகே, அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கரை படிங்க, பெரியாரை படிங்க, காமராஜரை படிங்கன்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து ரியாக்ஷன்ஸ்லாம் வேற வந்திருக்கு.
ம் ம்
என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க, நீங்க தான் நாளைய வாக்காளர்கள், இப்பவே போய் உங்க அம்மா அப்பாட்ட வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லுங்க, அப்பதான் அந்த கல்வி எல்லாமே முழுமையாகுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. இதை பத்தி உதயநிதி கிட்ட கேட்டாங்க, அமைச்சர் உதயநிதி கிட்ட.
ம்.
அவர் வந்து அவர் நல்லது தானே சொல்லியிருக்காரு, காசு வாங்காம ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு, அது நல்லது தானே அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் விசிகால இருந்து விசிகா தலைவர் திருமாவளவன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயோட செயல்பாடுகள் நம்பிக்கை தர மாதிரி இருக்கு, இந்த கல்வியில அவர் பண்ற விஷயங்கள் இது மாணவர்களுக்கும் ஊக்கம் தரும்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
இதே மாதிரி வைகை செல்வன் இவங்கெல்லாம் எல்லாரும் இதை பத்தி கருத்து தெரிவிக்கிறாங்க.
ஆமா,
ஆனா இவர் வந்து ஆழம் பாக்குறாருன்னு நினைக்கிறேன்.
ஆழம் பாக்குறாரு, அரசியலை பத்தி இன்டைரக்டா வந்து பேசுறாரு.
ம்.
இப்ப இருக்கிற யாருமே வந்து சரியில்லை, அசுரன் பட டைலாக்லாம் வர சொல்லியிருக்காரு அந்த மேடையில.
ம். ம். சொல்லியிருக்காரு. ஆ.
ஆனா அரசியல் ஆழம் தான் பாக்குறாங்க.
ம்.
இன்னைக்கே வந்து விஜயுடைய ரசிகர்கள், முக்கியமா விஜய் மக்கள் மன்றத்தினர் இருக்கவங்க வந்து 2026 லட்சியம், 2031 நிச்சயம்னு போட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். அப்படியா? சரி பாப்போம் வந்து எவ்வளவு நாள் இங்க தாக்கு பிடிக்கிறாருன்ட்டு.
பாப்போம். ஏன்னா வந்து அரசியலுங்கிறது அவங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
ஆ. ம்.
விஜய் வந்து ஹீரோவா இருக்கிறப்ப இப்படி திரும்பினாலே 20 பேர் ஓடியாருவாங்க, இப்படி திரும்பினாலே 30 பேர் ஓடியாருவாங்க.
ஆ.
பட் அரசியல்னா நீங்க வந்து களத்துல இறங்கணும். இறங்குறப்ப என்ன கேள்வி வேணாலும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும்.
ஆமா, பின்னாடி நிக்கிற அளவுக்கு எதிர்லயும் ஆட்கள் நிப்பாங்க.
ம்.
சரி, அவர் வரட்டும், வந்தா பார்ப்போம். இன்னொரு பக்கம் வந்து இந்த ஃபேக் நியூஸ் பத்தி விஜய் பேசியிருக்காருல்ல, ஃபேக் நியூஸ் வந்து இப்போ ஒரு பெரிய டாபிக் ஆயிருக்கு நம்ம தமிழ்நாடு அரசியல்ல.
ம்.
தொடர்ச்சியா நிறைய ஃபேக் நியூஸ் போட்டு பாஜக ஆட்கள் வந்து அரெஸ்ட் ஆனாங்கல்ல.
ஆமா, நேத்து கூட ஒருத்தர் அரெஸ்ட் ஆனாரு. இந்த டெய்லி இதுக்கு நம்ம சொல்லிட்டு நம்ம சொல்லாம ஸ்கிப் பண்ணுவோம் அதை.
ஆமா, நேத்து. ஆனா இன்னைக்கு ஒருத்தர் வந்து நேத்து நள்ளிரவு வந்து பாஜகவோட மாநில செயலாளர் SG Surya அவர் வீட்டுக்கு வந்து டி நகர்ல வந்து மதுரை போலீஸ் மஃப்டியில வந்து அவரை தூக்கிட்டு போயிருக்காங்க.
ம்.
என்ன விஷயம் அப்படின்னா, அவர் ஒரு அறிக்கையை வந்து ட்விட்டர்ல போடுறாரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, பெண்ணாடம் அப்படிங்கிற பேரூராட்சி வந்து மதுரையில இருக்கு. அந்த பகுதியோட கவுன்சிலர் சிபிஎம் கவுன்சிலர் விஸ்வநாத் வந்து அவர் முன்னிலையிலே வந்து ஒருத்தர் வந்து மலைக்குழியில இறங்கி அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணும்போது இறந்து போயிருக்காரு.
ம்.
இதை பத்திலாம் சு வெங்கடேசன் பேச மாட்டாரு, எம்பி அமைதியா இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயம் போடுறாரு.
ம். ம்.
இது வந்து ஒரு பொய்யான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க தரப்புல இருந்து புகார் அளிச்சது அடிப்படையில தான் இந்த கைது நடந்திருக்கு.
ஆமா, அந்த மாதிரி பேரூராட்சியே மதுரையில கிடையாதான்.
இன்னைக்கு அது கடலூர்ல தான் பெண்ணாடம்னு ஒரு பேரூராட்சி இருக்கு.
ம்.
ஆனா இவங்க வந்து இன்னைக்கு என்னன்னா விஸ்வநாத்ங்கிற பேர்ல நம்ம கட்சியில யாராவது கவுன்சிலர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா கவுன்சிலரே பேர் தப்பா சொல்றாரு, அப்படிலாம் யாருமே இல்லைன்னு சொல்லி சிபிஎம் கனகராஜ் இருக்காருல்ல, அவர் ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு, அப்படி ஒரு பேரூராட்சியும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். சரி, ஃபேக் நியூஸ் நீங்க பரப்புறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கூகுள்ல அடிச்சாலே தெரிய போகுது அந்த இடத்துல பேரூராட்சி இருக்கா இல்லையான்ட்டு.
இல்ல, பாஜகவோட மாநில செயலாளர் அவரே இப்படி பண்ணாருன்னா நம்ம அந்த 2-3 நாளைக்கு முன்னாலாம் சொன்னோம்ல, அவங்கெல்லாம் இப்ப எங்கன்னு தான் பாக்கணும்.
கட்சி நிர்வாகிகள். ஆக்சுவலி இது வந்து இவங்களுடைய ஃபார்முலா, பிஜேபி வடநாட்டுல நடந்த ஃபார்முலாவை இவங்க வந்து கணக்கு பண்றாங்க.
ஆமா, அதுல சூவே வந்து ஒரு அறிக்கையும் விட்டுருக்காரு.
பட்டு
அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், ராஜீவ் சந்திரசேகர்லாம் வந்து இவர் ஃபேக் நியூஸ் போடுறாரு, அது ஆதரிக்கிற மாதிரி அவங்க வேற கருத்து சுதந்திரம் போச்சு அப்படின்லாம் போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு.
ம். ம். ம்.
ஃபேக் நியூஸ்ல எங்க கருத்து சுதந்திரம் இருக்குங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கை போட்டுட்டு இருக்காரு.
ஓ, ஃபேக் நியூஸ்ல கருத்து சுதந்திரமா? இது என்னங்க இது? இதே தான் ஒருத்தர் ஃபேக்ட் செக் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ஆ.
ஃபேக் நியூஸ் போடுறப்ப பிஜேபி போடுறப்ப இது எல்லாமே தவறு தவறுன்னு காட்டிக்கிட்டு இருந்தாரு.
ஆ.
கடைசியில் அவரை புடிச்சு வந்து உள்ள போட்டாங்க ஆல்ட் நியூஸ.
ஜூபேரா? ஆமா, ஜூபேர் அவரை வந்து உள்ள போட்டாங்க.
அப்ப கருத்து சுதந்திரம் தெரியல பிஜேபிக்கு.
ஆ. ஆமா, ஏன்னா இதுல வந்து சொல்றாங்க, இப்ப தமிழ்நாடு அரசியல்ல வந்து இவங்க எஸ்ஜி சூர்யாவை கைது பண்ணிட்டாங்கன்னு அண்ணாமலை எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காரு. அதான் மத்திய அமைச்சர்களே கொந்தளிக்கிறாங்களே, ஆனா பார்த்தா இப்படி இருக்குன்ட்டு சிபிஎம்ல இருந்து சொல்றாங்க ஃபேக் நியூஸ்ன்ட்டு.
ப்ரீ கேஜி யூகேஜி ஃபீஸ் 1,93,650 ரூபாய் மட்டுமே.
கூடவே வீடு, காடு, சொத்து பத்து, கிட்னி, சட்னி எல்லாம் விற்று பணம் எதிர்த்து வரவும்
அப்படி பெற்றோர்கள் படிச்சிருக்காங்க. பள்ளி உரிமையாளர் பக்கத்துல வடிவேல் மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதை அவர் ஃபீஸ் அது ரொம்ப ரொம்ப அதிகம் தான் இப்ப எல்லாமே.
பார்த்துட்டு இருக்காரு.
அண்ணாமலை சொன்னதுக்கு கண்டனம் தெரிவிச்ச அதிமுகவுக்கு கண்டனம் தெரிவிச்ச பாஜக கண்டனத்துக்கு ஜெயக்குமார் கண்டனம்.
கண்டனம் கண்டனம்.
செய்தி: வெயிலின் தாக்கம் இன்று முதல் படிப்படியாக குறையும்.
மாடிப்படி ஏறி போற அளவுக்காவது குறையுமா?
ஆதார் கார்டுடன் பான் கார்டு இணைக்க ஜூன் 30 முடிகிறது காலக்கெடு. செய்தி.
இதுக்கு இல்லையா சார் ஒரு ரெண்டு எவ்வளோ நாள்?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது Senthil Balaji கிடையாது, மோடிக்கு கிடையாது, இன்னொருத்தர் வந்திருக்காருல்ல அவருக்கே தாங்களாம்.
ம். ஆ. யாருக்குங்கண்ணா? ஓகேங்கண்ணா.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, அரசியலுக்கு நான் தயாராயிட்டேங்கண்ணா, அதெல்லாம் சொல்ல வராரு.
ஆ.
நான் சொல்லணும் அப்படின்னு வந்து நிப்பாட்டுறாரு. ஹை பேத்தாராம் அவரு.
ஆ. ஓகே, ஹைப் ஏறுதாங்கிறத தான் நம்ம பார்க்கணும்.
அதான். ஆனா வந்து பாலிடிக்ஸ் சரியில்லைங்கிற மாதிரி தான் அவருடைய மெசேஜ் இருக்கு விஜயோட ஸ்பீச்ல.
ம்.
அதனால பிளடி பாலிடிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துடலாமா?
பிளட்டி ஸ்வீட் மாதிரியா?
பிளடி பாலிடிக்ஸ் அப்படிதான் இருக்கு ஆக்சுவலி இங்க.
ஓகே. ஆ, அதுதான். ஓகே.
ஓகே, சிறப்பு.
ம்.
அதையும் கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம். நாளை கருத்துரை பகுதி இருக்கு, அதையும் பாருங்க.
ஓகே,
நிறைய கேள்விகள் அனுப்பிவிடுங்க. Thank you so much.
நன்றி.